சிநேகிதியின் மனதில் உறுதி வேண்டும். என்ன வீடே ரொம்ப கலகலப்பாக சந்தோஷமாக இருக்குது. எல்லாரும் அறக்க பறக்க அங்கேயும் இங்கேயும் பாஞ்சிட்ருக்கீங்க. புதுவரவு வந்தாச்சு போல இருக்குது. இப்படி ஒரு புதுவரவு வந்தாலே வீட்டில் எல்லாரும் ஓடிட்டே இருப்போம். எதுக்கு ஓடுறோன்னு தெரியாது. அந்த குழந்தைய சுற்றி சுற்றி நின்று நின்று பார்ப்போம். தாத்தாவுடைய அடையாளம் தெரியும், பாட்டியோடைய அடையாளம் தெரியும், முகம் தெரியாத முன்னோர்கள் எல்லாரும் ஒன்றா உட்காந்துருக்கிற மாதிரி இருக்கும். இந்த புதுவரவு அல்ல இப்போ பிரச்சனை. இந்த புதுவரவை பார்க்கறதுக்கு எல்லாரும் இருக்கீங்க. இந்த புதுவரவை உலகத்துக்கு கொண்டு வந்த அந்த இளைய தாய் இருக்காங்க இல்லையா, அவங்கள தான் கொஞ்சம் பக்கத்துல இருந்து நம்ம இப்போ பார்க்கணும். மருத்துவ உதவி எல்லாமே கிடைச்சிருக்கும். பிரசவம் ஆகும் பொழுது என்னெல்லாம் தேவைகளோ அது எல்லாவற்றையுமே பரிபூரணமாக தாய் தகப்பன் பக்கத்தில் உட்காந்து பார்த்துருப்பாங்க. சின்னதாக ஒரு கிண்டல் கூட சொல்கிறது உண்டு. புதிதாக பிறந்த குழந்தை, அந்த புதிதாக பிறந்த குழந்தையோட தாயும் அன்றைக்கி தான் புதிதாக பிறந்திருக்கா. சரி, மருத்துவமனையிலேருந்து ஒரு 5 நாள் ஆகி கூட்டிகிட்டு வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் பக்கத்தறையில் இருக்கக்கூடிய தாயும் தகப்பனும் இருக்காங்க. அம்மா சொல்கிறாங்களாம், குழந்தைய நல்லா போத்தி விட்டுருக்கான்னு பார்த்துட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லி. அது கேட்ட அடுத்த நிமிஷம் அந்த புதிதாக பிறந்த தாத்தா அவர் இந்த குழந்தைகிட்ட வராரு. அவருடைய மகள் கண்ணை மூடி படுத்துட்டு இருக்கா, ஏதோ தூங்குற மாதிரி நடிச்சு. வந்த அப்பா என்ன பண்ணினார் தெரியுமா? புதிதாக பிறந்த குழந்தையில்ல அவர் போத்தி விட்டாரு, தன்னுடைய மகளை ஒழுங்கா போத்தி விட்டாராம். சிரிச்சுட்டே சொல்லுவாங்க. ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் இன்னும் அவருடைய மகள் குழந்தை தான். அந்த பெண் தன் குழந்தைய பார்த்துக்குவா. இப்போ இந்த புதிய தாயை பற்றி தான் நம்ம பார்க்கணும். குழந்தை பிறக்கிற வரைக்கும் எல்லாரும் சொல்கிற கதைகள் அழகாக தான் இருக்குது. பிரசவ வேதனை ரொம்ப பெரிய விஷயம். வலி இல்லாமல் குழந்தையை பெற்றுக்கொள்வது எப்படி அப்படின்னு கூட இப்போ மருத்துவம் உள்ள வந்தாச்சு. ஆனாலும் பெரும்பாலான மருத்துவர்கள் சொல்லக்கூடியது அந்த வலியும் சேர்ந்து தான் குழந்தை பிறக்குது, அந்த குழந்தையோடு சேர்ந்து தாயும் உறவுகளும் உணர்வுகளும் எல்லாம் அழகாக பிறக்குதுன்னு சொல்கிறாங்க. சரி, அது முதல் 5 நாளைக்கு சரி பக்கத்தில் எல்லாரும் இருப்பாங்க. ஆனால் உடல் ரீதியாக பல மாற்றங்களை ஒரு பெண் அனுபவிக்க நேரிடுது. உடல் ரீதியான மாற்றங்கள் அப்படின்னா குழந்தை உள்ளுக்குள்ளே இருக்கிற வரைக்கும் தாய்மையை நோக்கி நீ போயிட்டுருக்க அப்படின்னு உடம்பு சொல்லிகிட்டே இருக்கும். குழந்தை பிறந்தாச்சு, இப்போது பால் குழந்தைக்கு கொடுக்க வேண்டிய அந்த ஒரு நிகழ்ச்சியை நோக்கி அந்த பெண் தள்ளப்படுறா. என்னதான் அம்மாவும் அத்தையும் பாட்டியும் ஒரு பெண் மனதை பக்குவப்படுத்தி பக்குவப்படுத்தி வச்சிருந்தாலும் அந்தந்த பெண் அந்தந்த அனுபவத்தை நோக்கி போக்கும்பொழுது அவளுக்கு மட்டுமே உள்ள தனிப்பட்ட அனுபவமாக அது மாறிடும். எத்தனை மானசீகமான ஒத்திகையும் கூட வராத நிமிடங்கள் அதுதான். மிகவும் பயமாக இருக்கும், ரொம்ப ரொம்ப அச்சமாக இருக்கும். குழந்தை புதிது, அனுபவம் புதிது, இதை எப்படி நம்ம சமாளிக்க போகிறோம் அப்படிங்கிறது கூட அந்த பெண்ணுக்கு சத்தியமாக தெரியாது.
ஒரு தடவை சமாளிச்சிட்டோம் அப்படின்னா அடுத்த குழந்தை ஓரளவு தயாராகிடும். அப்படிதான் ஒரு காலத்தில் 10 குழந்தைகள் இருக்கும்போது தாய்கள் பெரிய விஷயமாகவே இதை யோசிக்காமல் இருந்தாங்க. ஆனால் ஒற்றை குழந்தையாக வரும்பொழுது அம்மாவுடைய பயம் நிரந்தரமாக தங்கிடக்கூடிய அந்த பயம், ஆறுதல் சொன்னாலும் அது புரிய போகிறதில்லை. இந்த நேரத்தில் கண்டிப்பாக மனதில் உறுதி வேணும். வலியான அனுபவம் தான், வேதனையான அனுபவம் தான். கை சொடிக்கின அடுத்த நிமிஷம் ஏதோ மந்திரத்தில் வந்த மாதிரி அனுபவங்கள் மாற போகிறதில்லை. இந்த அனுபவத்தின் கூடயே அவளுக்கு வரக்கூடிய அடுத்த பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? அவளுடைய உறக்கமின்மை. நம்மளுடைய உடம்பு தனக்குன்னு ஒரு சின்ன கடிகாரத்தை வச்சிட்ருக்கு. You call it a biological clock. தானாக அந்த கடிகாரத்துக்கு ஏற்ற மாதிரி இயங்கக்கூடியது. சூரியன் வரும்போது தூங்கி எழுந்திருச்சு, சூரியன் அஸ்தமிக்கும் போது உறங்க போகிற மாதிரி நம்மளுக்குள்ளே இருக்கக்கூடிய கடிகாரம். விலங்குகளை பார்த்தா கூட உங்களுக்கு தெரியும், ஒன்றா பகல் நேரத்தில் அவை விழிப்பாக இருக்கும், இல்லைன்னா இரவு நேரத்தில் விழிப்பாக இருக்கும். இந்த உடல் ரீதியான இந்த பயாலாஜிக்கல் கிளாக் முற்றிலுமாக தடம் புரளக்கூடியது எப்போ அப்படின்னா குழந்தை பிறந்ததுக்கப்புறம். எப்பொழுதுமே தூக்கம் வந்துட்டுருக்கும், ஆனால் தூங்க முடியாமல் போகும். தூக்கம் வரும்பொழுது தூங்க விடாமல் வச்சிருக்கக்கூடியது மிகப்பெரிய தண்டனை. சட்ட ரீதியாக பார்த்தா கூட ஏதாவது ஒரு குற்றவாளி உண்மையை சொல்ல மறுக்கும் பொழுது அவரை உண்மையை சொல்ல வைக்க பல வழிகளில் ஒரு முக்கியமான உபயோகப்படக்கூடிய வழியாக எல்லாரும் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? ஒரு 4 நாள் தூங்க விடாமல் இருந்தீங்கன்னா போதும், அடுத்த நிமிஷம் தன்னை போல உண்மை வந்துடும். இந்த உறக்கமின்மை, உடல் ரீதியாக வரக்கூடிய மாற்றங்கள், குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்க வேண்டிய அந்த சூழல், சில சமயம் ஒரு சிசேரியனாக பிறந்த குழந்தையாக இருந்ததுன்னா அம்மாவால் குமிய முடியாது, நிமிர முடியாது. மடியில் 4 தலையணை வச்சு அதுக்கு மேலே குழந்தைய வச்சு அதற்கு மேலே அந்த குழந்தைய படுக்க வச்சு அதுக்கு மார்பகத்துலேருந்து பாலை ஊட்டக்கூடிய இது ரொம்ப சங்கடமான விஷயம்தான். இதற்கெல்லாம் மாற்று மருந்து நம்மக்கிட்ட கிடையாது, ஆறுதல் வார்த்தைகள் கூட கிடையாது. பெண் தானாக தனக்குள்ளே இருக்கக்கூடிய தைரியத்தை கொண்டு வந்தால் மட்டும்தான் முடியும். இந்த உறக்கமும் இல்லாமல் உணவும் சரியாமல் இல்லாமல் உணர்வு ரீதியான மாற்றங்கள் வரும்பொழுது தான் அந்த ஒரு மாதத்திற்கு அப்புறம் பெரும்பாலான பெண்களுக்கு உள்ளத்தில் ஏற்படக்கூடிய ஒரு பலவீனம். கூட யாராவது இருந்தாங்க அப்படின்னா இந்த பலவீனத்தை நம்மளால தாக்கு பிடிக்க முடியும். சொல்வாங்க இல்லையா, தாங்க ஆள் இருந்தால் தளர்ச்சி அதிகம்னு நம்ம சொல்லுவோம். பக்கத்தில் அம்மா அப்பா அத்தை எல்லாம் வந்து ஆளுக்கு ஒருத்தர் குழந்தைய தூக்கிட்டாங்க அப்படின்னா கொஞ்ச நேரம் ஓய்வு எடுக்கிறதுங்கிறது முடியும். ஆனால் எல்லா இடத்துலையும் அப்படி எல்லாரும் இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. யாரும் இல்லாத போது நமக்குத்தான் நாமளே அம்மாவாகணும், நமக்கு நாம தான் அத்தையாகணும். தன்னந்தனியாக வெளிநாட்டில் போய் உட்கார்ந்து குழந்தையை பெற்றுக்கொண்டிருக்கக்கூடிய அந்த பெண்களும் இதை தாண்டி தான் வராங்கன்னு புரிஞ்சிட்டோம் அப்படின்னா அம்மாவும் அத்தையும் பாட்டியும் செய்யக்கூடிய உதவியை இன்னும் பெருந்தன்மையோட சந்தோஷத்தோட நம்ம உள்வாங்கிக்குவோம். நன்றி, வணக்கம்.